வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிணைப்பதற்கு, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஒரே அணியாக, ஒரே கட்சியாக சட்டமன்ற தேர்தலுக்குள் கொண்டு வருவேன் என்று சசிகலா அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் அதற்கான முயற்சிகள் இன்று அளவிற்கு பெரிதளவில் இல்லை என்று பலரால் பேசப்பட்டு வந்த நிலையில், தற்பொழுது உரிமை மீட்பு குழு, அதிமுக உரிமை மீட்பு குழு என்ற நடத்தி வரக்கூடிய ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பதற்கு தற்பொழுது நேரத்தை ஒதுக்கியுள்ளார். இது ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் சந்தித்த பிறகு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதற்கு முன்பாக ஏப்ரல் 9ஆம் தேதி கோவையில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். கோவையிலேயே எடப்பாடியை எதிர்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். அங்கு அதிமுகவின் தொண்டர்கள் பெருமளவில் வரவழைக்கப்பட மாட்டார்கள். எடப்பாடியை புறக்கணிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள் என்ற ஒவ்வொரு தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களால் எதையும் சாதிக்க முடியாது. கிட்டத்தட்ட 10 தேர்தல்களில் எடப்பாடி தோல்வி அடைந்து விட்டார். இனியும் அவரை நம்பினால் சட்டமன்ற தேர்தலில் இருக்கின்ற எம்எல்ஏ பதவியும் பறிபோகும் என்று பல எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் தற்பொழுது கருத்துக்களை பதிவு செய்து வரக்கூடிய நிலையில், இதுதான் அதிமுகவில் சரியான கைப்பற்றக்கூடிய நேரம் என்றும் எடப்பாடிக்கு சரியான தண்டனையை கொடுக்கக்கூடிய நேரம் என்று ஓபிஎஸ் அவர்களை அழைத்து சசிகலா அவர்கள் திட்டத்தை போட உள்ளார். அதாவது அதிமுகவிற்கு தற்பொழுது இரண்டு முக்கியமான தேவைகள் இருக்கிறது. ஒன்று சரியான கூட்டணி, இரண்டாவது தேர்தல் வாக்குறுதி. அதாவது எடப்பாடியை முதலில் தொண்டர்களும் நிர்வாகிகளும் புறக்கணிக்க வேண்டும். அதற்கான வழிகளை தற்பொழுது ரகசிய சந்திப்பின் மூலமாக நிறைவேற்றப்பட உள்ளதாகவும், அதற்கு பிறகு பாஜகவுடன் கூட்டணி அமைத்து பாமக, தேமுதிக மற்றும் ஒட்டுமொத்தமான கட்சிகளுடன் கூட்டணியை அமைத்து மெகா கூட்டணியை ஏற்படுத்திவிட்டால் இரண்டாவது முறை திமுக ஆட்சி அமைப்பதில் வாய்ப்பே கிடையாது. இதை வைத்து இரண்டாவதாக திமுகவை தோற்கடித்து விடலாம், அதிமுக அரியணையில் ஏறிவிடும், அதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் யார் முதல்வர் என்பதை. முதலில் அதிமுகவை வெற்றியடைய வைப்போம் என்பதை இலக்காக கொண்டு இந்த சந்திப்பு இன்று மாலை 6:30 மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்த சந்திப்பிற்கு பிறகு நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடியாக நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சசிகலா அவர்கள் சொன்னபடியே மீட்டு எடுக்கிறாரா அல்லது எடப்பாடியே அதிமுக நினைத்தபடி அவர் கடைசியாக முதலாவது வெற்றியே பதிவு செய்வாரா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.